இன்றைக்கு அவருடைய நிலைமை அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னா ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்குறிதான். OPS அவர்கள் தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. பிறகு ஒரு வாழ்நாள் முழுக்க எதிர்த்து அரசியல் செய்து வந்த இயக்கமான திமுகவில் போய் இணைவாரா? தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் போய் சேர்ந்துட்டாங்க முக்கியமான முன்னாள் எம்எல்ஏக்கள். OPS அவர்கள் தனக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை, அரசியல் இருப்பை வந்து தக்க வைக்க தவறிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வாங்கின அதிகபட்ச ஓட்டு வந்து OPS அவர்களுடைய ஓட்டு தான். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பலருமே வந்து OPS அவர்களுக்கு பக்கபலமா நிக்கல. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு OPS சொல்றாரு. பின்னாடி இருந்து ஒரு தொண்டர் வந்து கூட்டத்துல, தலைவா எத்தனை தை தான் பிறக்கிறது தலைவா, சீக்கிரமா சொல்லுங்க. ஒருவேளை TTV Dhinakaran அவர்கள் என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜகவோட கூட்டணிங்கிற பெயர்ல அவர் AIADMK கூட்டணிக்குள்ள வரலாம், அதிமுகவிலிருந்து தொடர்ந்து பலரும் இங்க வர இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். Makkal 369 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முக்கியமான அரசியல் நிகழ்வுகள், செய்திகள் குறித்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கு முன்னாள் முதல்வர் திரு O Panneerselvam அவர்கள் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். OPS அவர்கள் தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. பிறகு துணை முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அதிமுகவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக, முதன்மை ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறாரு. இந்திய அளவில் ஒரு முக்கியமான ஒரு மூத்த ஒரு அரசியல் தலைவர். ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலைமை அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னா ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்குறிதான். எதனால அப்படின்னா இன்னைக்கு அவர் அதிமுகவை நான் தான் அதிமுகன்னு கிளைம் பண்ணாரு. அவரோடு இருந்த பலரும் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் போய் சேர்ந்துட்டாங்க. முக்கியமான முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்படி பலரும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போயிட்டாங்க. OPS அவர்களே இப்போ அவருக்கு வேற வழியே கிடையாது. அவரும் ஒன்று தாவேக்கால சேர்ந்தாகணும் அல்லது திமுகவில் தன்னுடைய குழுவினரை வந்து இணைத்தாகணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறாரு. இப்படி பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் பேசி வர்றாங்க. உண்மையிலே அப்படி என்னதான் நிலைமை இருக்கு? ஏன்னா OPS அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவரும் AIADMK கட்சிக்கு வெளியில இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் தான் இருக்கிறாரு. அவர் அதிமுகவில் இருக்கிறாரா இல்லையா, அல்லது என்டிஏ கூட்டணியோட இருக்கிறாரா? ஏன்னா OPS அவர்கள் ரொம்ப உறுதியாக நம்பினது, அவருடைய தர்மயுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து கிட்டத்தட்ட 4-5 ஆண்டு காலமாக இப்போது வரைக்கும் பாஜக எப்படியாச்சும் நம்மளை வந்து அதிமுகவில் சேர்த்து வச்சிருவாங்க, AIADMK தலைமை பொறுப்புக்கு பாஜக நம்மளை கொண்டு வந்துருவாங்க, இப்படி முழுக்க நம்பியதாலோ என்னவோ தெரியல, OPS அவர்கள் தனக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை, அரசியல் இருப்பை வந்து தக்க வைக்க தவறிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் அதிகமான ஒரு சுயேட்சை வேட்பாளராக, அதுவும் சுயேட்சையான ஒரு சின்னத்துல, அறிமுகம் இல்லாத ஒரு சின்னத்துல, ஒரு பலாப்பழம் சின்னத்துல ராமநாதபுரம் தொகுதியில் OPS அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் பெற்றிருந்த வாக்குகள் இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வாங்கின அதிகபட்ச ஓட்டு வந்து OPS அவர்களுடைய ஓட்டு தான். அவருக்கு பல நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவர் நின்று அந்த பலாப்பழம் சின்னத்துல அதே மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு சின்னங்கள்ல பலரும் போட்டியிட்டாங்க. O Panneerselvam அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஓ பன்னீர்குமார், இப்படி பல்வேறு குழப்பங்களை உண்டாக்குற மாதிரி ஒரு 5-6 வேட்பாளர்கள் போட்டியிட்டு இருந்தாங்க சுயேட்சையா. இது எல்லாத்தையும் தாண்டி OPS அவர்கள் ஒரு பெரிய வாக்கு வங்கியை நிரூபிச்சாரு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல தனக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சாரு. ஆனா என்னதான் அவர் நிரூபிச்சாலும் OPS அவர்களால கடந்த காலங்களில் அதிமுகவில் அமைச்சராக வந்தவங்க, OPS ஆல அரசியல்ல அடையாளப்படுத்தப்பட்டவங்க, அதாவது எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் அடையாளப்படுத்தப்பட்ட தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பலருமே வந்து OPS அவர்களுக்கு பக்கபலமா நிக்கல. அவர்கள் எல்லாருமே வந்து Edappadi Palaniswami தலைமையை கிட்டத்தட்ட 99% மேற்பட்டது வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கொள்ளாத மீதி சிலரை வந்து TTV Dhinakaran அவர்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல அவர் கன்ஸ்ட்ரக்டிவா தனக்கு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வங்கி இருக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாரு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல 8க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் டெபாசிட் சில நேரம் டெபாசிட் இழந்திருந்தாங்க. மூன்றாவது இடத்துக்கு AIADMK போகக்கூடிய நிலைமைக்கு TTV Dhinakaran வந்து தள்ளி தள்ளி அதிமுகவை பின்னுக்கு இழுத்திருந்தாரு. டிடிவி Dhinakaran உக்கு என்டிஏ கூட்டணியில ஒரு முக்கியமான ஒரு இடத்தை தர்றாங்க, ஒரு அங்கீகாரத்தை தர்றாங்க. என்டிஏ கூட்டணி மட்டும் இல்லை, மற்ற எல்லா இடங்கள்லையுமே அவர் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்குது. ஆனால் இப்போது வரைக்கும் OPS அவர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல. இன்னொரு காரணம் பார்க்கிற பொழுது, 2 நாட்களுக்கு முன்பாக பொங்கல் பண்டிகை அன்றைக்கு OPS அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, சார் ஏற்கனவே டிசம்பர்ல ஒரு புதிய கட்சி அறிவிக்க போறதா நீங்க புதிய கட்சி தொடங்க போறதா நீங்க அறிவிச்சிருந்தீங்க, பிறகு அதை தள்ளி வைக்கிறேன், ஜனவரி 12, 15 வாக்குல சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ வரைக்கும் அது குறித்து எதுவுமே சொல்லலையேன்னு கேட்கும்போது, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு OPS சொல்றாரு. பின்னாடி இருந்து ஒரு தொண்டர் வந்து கூட்டத்துல, தலைவா எத்தனை தை தான் பிறக்கிறது தலைவா, சீக்கிரமா சொல்லுங்க, வெளியே தலை காட்ட முடியல அப்படின்னு ஒரு தொண்டர் தன்னுடைய உள்ள குமுறலை OPS அவர்களுக்கு காதுல கேட்கிற மாதிரி சொல்றாரு. உடனே OPS அவர்கள், தைக்கு இன்னும் 30 நாள் இருக்கு, 30 நாள் வரைக்குமே தை மாசம் தானே, கொஞ்சம் இவ்வளவு தூரம் பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி பார்த்தாலும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்கள் தான் இருக்கு. பிப்ரவரி மார்ச்லேயே வந்து தேர்தலுக்கான தேதியை அறிவிச்சிருவாங்க.
அப்ப ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் அவராவது OPS பக்கம் வருவாரா, அல்லது முக்கியமாக இருந்த படை தளபதிகள் மனோஜ் பாண்டியனா இருக்கட்டும், இப்படி பல்வேறு இவர்கள் எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. பெங்களூர் புகழேந்தி வந்து அண்ணன் OPS அவர்களை நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம், நீதிமன்றம் வந்து கரைவேட்டி AIADMK கரைவேட்டி கட்டக்கூடாதுன்னு சொன்ன உடனே இவர் கரைவேட்டி கட்டுறதை நிறுத்திட்டாரு. இப்படி பல்வேறு விஷயங்கள்ல OPS அவர்கள் ரொம்ப ஒரு மென்மையான ஒரு போக்கு கடைபிடிக்கிறாருன்னு குறிப்பிட்டிருந்தாரு. இன்னும் சில முக்கியமான செய்திகளை நம்ம பார்த்திருந்தோம். இரண்டு முறை, ஒரு முறை முதல்வர் மு.க. Stalin அவர்கள் நடைபயிற்சி செல்லும் போது OPS அவர்கள் அவரை சந்திச்சு பேசின செய்தி நம்ம பார்த்திருந்தோம். இரண்டாவதாக OPS அவர்களே வந்து கையில மலர்கொத்தோடையும் பரிசுகளோடையும் முதல்வர் அவர்களை நேரடியாக சென்று சந்திச்சதாக பார்த்தோம். அதுக்கான காரணங்கள், முதல்வர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், அதனால நான் நலம் விசாரிக்க போனேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லப்பட்டாலுமே கூட திரைமறைவோட திமுகவோடு OPS அவர்கள் நேரடியாக இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குது. என்னதான் திமுகவோட முன்னாள் AIADMK செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், நம்ம சேகர் பாபுவாக இருக்கட்டும், இப்படி ஒரு பெரிய பட்டியலே நம்ம எடுக்கலாம். பலரும் வந்து திமுக தான் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. ஆக அடிப்படையில் AIADMK அப்படிங்கிறது திமுகவை எதிர்த்து உருவாக்கப்பட்ட AIADMK ரத்தமே வந்து திமுக எதிர்ப்பு தான். ஆனாலும் பல்வேறு அமைச்சர்கள் பலரும் திமுக போய் இணைஞ்சிருக்கிறாங்க. திமுக கூட்டணி விதத்துல பார்க்கும்போதும் மிக வலிமையா இருக்குது. திமுக உள்ளேயுமே வந்து இந்த மாதிரி யாருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறது, இப்படி ஒரு கடும் போட்டி நிலவரானுமே கூட OPS அவர்கள் வந்தால் நம்ம அகாமடேட் பண்ணிக்கலாம், அவருக்கான இடத்தை கொடுக்கலாம், அவருக்கான உரிய அங்கீகாரத்தை கொடுக்கலாம், அவருக்கு அவைத்தலைவரோ இப்படி ஒரு மூத்த ஒரு கௌரவமான ஒரு பொறுப்பை கொடுக்கலாம் அப்படின்னு திமுக தரப்புல பேச்சுவார்த்தைகள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. OPS அவர்களுக்கும் அவர் நீதிமன்றம் போய் பார்த்துட்டாரு, பாஜக தரப்பினரை போய் பார்த்துட்டாரு. எல்லா பக்கமுமே வந்து Edappadi Palaniswami யார் வேணாலும் வாங்க, ஆனா OPS அவர்களோ சசிகலா அவர்களோ வரக்கூடாது. TTV Dhinakaran கூட அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, தனக்கு தலைவலி கிடையாது. ஆனா OPS அவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்த்தோம் அப்படின்னா தன்னுடைய தலைமை பொறுப்புக்கு இவங்க ரெண்டு பேருமே செக் வைப்பாங்க. அதனால OPS அவர்களையும் சசிகலா அவர்களையும் தவிர வேற யார் வந்தாலும் நான் மறுபரிசீலனை செய்ய தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவா இருக்குது. அவர் பாஜக தலைமையிட்டையும் ரொம்ப அழுத்தம் திருத்தமா தெளிவா இந்த ரெண்டு பேரை பத்தி மட்டும் பேசாதீங்கன்னு அவர் குறிப்பிட்டதா செய்திகள் சொல்லப்படுது. அது ஒரு விதத்தில் உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பல்வேறு நபர்களையும் OPS பல்வேறு நபர்களையும் Edappadi Palaniswami அவர்கள் கட்சிக்குள்ள மீண்டும் சேர்த்திருக்கிறாரு. ஆனா OPS அவர்கள் குறித்து வரும்பொழுது திட்டவட்டமா கராரா இல்லை, அது முடியவே முடியாது, அதுக்கு ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு Edappadi Palaniswami அவர்கள் கராரா மறுக்கிறாரு. ஒருவேளை TTV Dhinakaran அவர்கள் என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜகவோடு கூட்டணிங்கிற பெயர்ல அவர் AIADMK கூட்டணிக்குள்ள வரலாம். அப்படி வந்தாருன்னா குறைந்தபட்சம் தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுடைய அந்த டேமேஜ் கண்ட்ரோலா TTV Dhinakaran செயல்படுவார். ஏன்னா கடந்த தேர்தலில் ரொம்ப சொற்பமான வாக்குகள்ல பல இடங்கள்ல தென் மாவட்டங்கள்ல AIADMK தோத்து போனதற்கு தென் மாவட்டங்கள் மட்டுமில்லை, டெல்டா பகுதிகளையும் எடுத்துக்கலாம். AIADMK தோத்து போவதற்கு TTV Dhinakaran ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார். இந்த முறை நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் வந்திருக்கு. சரி, இந்த நிலவரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் OPS அவர்கள் இனிமேல் என்ன செய்ய முடியும்? அவர் வாழ்நாள் முழுக்க எதிர்த்து அரசியல் செய்து வந்த இயக்கமான திமுகவோட போய் இணைவாரா? ஏன்னா AIADMK அவருக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நின்றுச்சு. நாம் தமிழர் கட்சி நிச்சயமா அவர் ஏற்றுக்க மாட்டாரு. அவங்க திராவிடத்தை முற்று முழுதாக புறக்கணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை விட வயதிலும் அனைத்திலுமே வந்து ஒரு இளையவரான சீமான் அவர்களுடைய தலைமையை OPS அவர்கள் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவருக்கு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கமர்ஷியல் பாலிடிக்ஸ் வேணும். அது வந்து DMK டிவிகேட்டையும் கிடைக்கும்னு அவர் உறுதியாக நம்புறாரு. இப்போ திமுகன்னு போகும்பொழுது இவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், அந்த அவைத்தலைவர் இப்படி ஒரு மூத்த ஒரு பொறுப்பை கொடுத்தாங்கன்னா நிச்சயமா திமுக கூட அவர் கன்சிடர் பண்ணுவாரோ அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே செங்கோட்டையன் அங்கே போயிருக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்கள் பல இடங்களில் நெகிழ்ந்து தம்பி விஜய் அவர்கள் தான் எனக்கு அரசியலில் எனக்கு மறுவாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு, இப்படி ரொம்ப நெகிழ்ந்து கண்கலங்கியெல்லாம் பேசியிருந்தாரு. ஆனால் அவர் இன்னொரு செய்தியும் சொல்லியிருந்தார், அதிமுகவிலிருந்து தொடர்ந்து பலரும் இங்கே வர இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக OPS அவர்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வருவார்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவர் நேரடியாக கட்சியிலேயே இணைவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா திமுகவில் கூட போய் இணைஞ்சாலும் ஒரு மூத்த இயக்கம், அதை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லலாம். ஆனால் விஜய் அவர்கள் தொடங்கி ஒரு கட்சியில போய் தன்னை இணைத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா இவர் ஏற்கனவே ஒரு 3 முறை முதல்வராக இருந்திருக்கிறாரு, ஒரு முறை துணை முதல்வராக இருந்திருக்கிறாரு. ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்டு ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராகவும் OPS அவர்கள் இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட OPS அவர்கள் தாவைக்கால போய், ஏன்னா செங்கோட்டையனுக்கு அந்த சிக்கல் கிடையாது, அவர் வெறுமனே அமைச்சராக மட்டும்தான் இருந்திருக்கிறாரு. ஆனால் OPS அவர்கள் தாவைக்கால நேரடியாக போய் இணைய முடியாது. அவர் தனக்கு OPS அவர்கள் தமிழ்நாடு முழுக்க மீண்டும் ஒரு சுற்றுப்பயணம் அல்லது ஒரு நடைபயணம், மாநாடு, இப்படி ஏதோ ஒரு ஒரு பொலிட்டிக்கல் நிகழ்வுகளை முன்னெடுத்துட்டு அதற்கு பிறகு தான் ஒரு கட்சியை தொடங்குறேன், அந்த கட்சியை தாவைக்காவோட கூட்டணி அமைக்க போறேன் அப்படிங்கிற முடிவுக்கு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு முடிவுக்கு தான் வர முடியும். பெரும்பாலும் திமுக பக்கம் போவதை விட தவெக போனோம்னா தனக்கு இளைஞர்கள் மத்தியில தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கு கெட்ட பேர் வராதுன்னு OPS அவர்கள் நம்புறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் திமுகவுக்கு போனோம்னா மீண்டும் அதே கெட்ட பேர் தான் தனக்கு வரும் அப்படின்னும், அதிமுக சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அல்லது புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு தனித்து நிற்கக்கூடிய ஒரு கேப்பபிள் வந்து OPS அவர்களுக்கு இல்லை, அவர் தனிச்சு நிச்சயமா நிற்க மாட்டார் அப்படிங்கிறது எல்லாருமே உறுதியாக சொல்றாங்க. ஒன்று, OPS அவர்கள் தனியாக ஒரு கட்சி துவங்கி அதை திமுகவோடோ அல்லது தவெகவோடோ கூட்டணிக்கு போகணும், அல்லது அவர் கட்சி தொடங்காம நேரடியாக திமுகவோடோ அல்லது தவெகவோடோ இணையணும். இது மட்டும்தான் அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு சொல்லப்படுது. ஆனால் அந்த வாய்ப்பை OPS அவர்கள் எடுப்பாரா அப்படிங்கிறது தெரியல. வேற ஒன்றும் இல்லை, இதுவரைக்கும் அவர் நம்பி வந்த பாஜக கூட்டணி, அந்த பாஜகவிலேயே தன்னை இணைத்துக் கொள்ளலாம், பாஜகவோட OPS அவர்கள் இணைகிறாருன்னா அவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க தயாரா இருக்கிறோம், இப்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலும் சொல்லப்பட்டது. ஆனா OPS அவர்கள் அதை திட்டமிட்டு புறக்கணிச்சதாகவும், கராரா எனக்கு அது வேண்டாவே வேண்டாங்க அப்படின்னு OPS அவர்கள் சொன்னதாகவும் சொல்லப்பட்டது. ஆக எது எப்படி இருந்தாலும் OPS அவர்கள் சொன்ன அந்த பதில் தான் நம்ம எல்லாத்துக்குமான ஒரு சூட்சமமாக இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசத்துல 30 நாட்கள் இருக்கு. இந்த 30 நாள்ல எப்போனாலும் எந்த முடிவுனாலும் நான் எடுப்பேன், தொண்டர்கள் பொறுமையா இருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்மளும் பொறுமையா இருந்து பார்ப்போம். OPS அவர்களுடைய முடிவு அவருக்கு ஒரு பிரகாசத்தை தரப்போவதா இல்லை மீண்டும் ஒரு பெரிய சறுக்களை தரப்போகிறதா என்பதை நம்ம பார்க்கலாம். நன்றி.